வணக்கம் மாணவர்களே. இப்போ நம்ம என்ன கணக்கு பார்க்க போகிறோம்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய அரையாண்டு தேர்வு வினாத்தாள் 2024னுடைய 2 மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகளை பார்த்துக்கிட்டு வரோம். அதில் 24வது கேள்வி முக்கோணவியல்லேருந்து கேட்டிருக்காங்க. எப்பொழுதுமே இந்த மாதிரி முக்கோணவியல்லேருந்து இருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே அதில் என்ன கேள்வி இருக்கோ அதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா புரிஞ்சுக்கிட்டு எழுதி பாருங்கள். ஏன்னா மற்ற மற்ற கணக்கு மாதிரி இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் இது, இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் இதுன்னு நம்மளால் என்ன பண்ண முடியாது, இது சொல்ல முடியாது. ஒவ்வொரு கணக்கும் ஒவ்வொரு மாதிரி நம்ம இதை சால்வ் பண்ணியிருப்போம். Because இதுக்கு இப்படி தான் பண்ணணும்னு எந்த விதமான ஒரு ரூல்ஸே கிடையாது. நம்ம எந்த ஒரு முறையை எடுத்துக்கிட்டு வேணாலும் நம்மளால் என்ன பண்ணலாம், ஆன்சர் கொண்டுட்டு வரலாம். ஸோ நாம் என்ன பண்ணக்கூடாது, அங்கே போய் நம்ம ரிஸ்க் எடுக்கக்கூடாது. இன்கேஸ் கம்பல்சரியில் வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ட்ரையல் பண்ணி பாருங்கள். கம்பல்சரி லெவலில் ஓப்பனில் தான் வருது அப்படின்னா கூடுமான வரைக்கும் இந்த கணக்குகளை சால்வ் பண்ண கணக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக இதே நீங்கள் எடுத்து ஈஸியாக மார்க் வாங்கிட்டு போயிடலாம். ஸோ அந்த மாதிரி வந்திருக்க ஒரு கணக்கு தான் 1 plus tan square A by 1 plus cot square A equal to 1 minus tan A by 1 minus cot A whole square என நிறுவுகன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறுவுகன்னு கேட்டால் இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கக்கூடிய கேள்வி எடுத்து சால்வ் பண்ணணும், அதுக்கு ஒரு ஆன்சர் வரும். ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறத எடுத்து அதை சால்வ் பண்ணணும், அதுக்கு ஒரு ஆன்சர் வரும். அந்த ரெண்டு ஆன்சரும் ஈக்குவலாக இருந்தால் ரெண்டும் சமம்னு நம்ம நிரூபிச்சாச்சு, அவ்வளவுதான். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம எப்படி இதை தீர்க்க போகிறேன்னு பாருங்கள். தீர்வு. ஸோ இப்போ 1 plus tan square A by 1 plus cot square A. நான் ஏதாவது ஒன்று செய்யணும். என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காட் வந்து டேனோட தலைகிழி தானே. ஸோ அப்போ இந்த காட் ஸ்கொயர் ஏவுக்கு பதிலாக மட்டும் நான் என்ன பண்ணிக்கிறேன், 1 plus tan 1 by tan square ஏன்னு எழுதிக்கிறேன். பாருங்கள், மேலே இருக்கிறத நான் ஒன்றும் பண்ணல, அப்படியே வச்சுக்கிறேன். 1 plus tan square A by 1 plus cot வந்து எதோட தலைகிழி, டேனோட தலைகிழி. அப்போ நான் இதை எப்படி எழுதிக்கிறேன், 1 பை டேன் ஸ்கொயர் ஏன்னு எழுதிக்கிறேன். சரிங்களா? ரைட். இப்போ அடுத்தது மேலே இருக்கக்கூடிய 1 ப்ளஸ் டேன் ஸ்கொயர் ஏவை அப்படியே வச்சுக்கிறேன், பை கீழே இருக்கிற இந்த கலப்பு பின்னத்தை தகா பின்னமாக மாற்றணும்னா இதையும் பெருக்கணும். 1 into tan square A tan square A, அதோட இந்த ஒன்றை கூட்டினா tan square A plus 1 by இந்த கீழே இருக்கக்கூடிய டேன் ஸ்கொயர் ஏ அப்படியே தான் இருக்கும். சரிங்களா? ரைட். இப்போ பாருங்களேன், இந்த 1 ப்ளஸ் டேன் ஸ்கொயர் ஏவும் இந்த டேன் ஸ்கொயர் பை ஏவும் அடிபட்டாச்சு. மீதி இங்கே என்ன இருக்குது, கீழே 1 பை டேன் ஸ்கொயர் ஏன்னு இருக்கா. அந்த 1 பை டேன் ஸ்கொயர் ஏ மேலே போகும்போது டேன் ஸ்கொயர் ஏன்னு கிடச்சிரும். இதுதான் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கக்கூடிய ஆன்சர். இது எல்ஹெச்எஸ். இப்போ அதே மாதிரி ஆர்ஹெச்எஸ் அங்கிட்டு நம்ம சால்வ் பண்ணுவோம், அதுக்கும் இது ஆன்சர் வருதான்னு பார்ப்போம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, 1 minus tan A by 1 minus cot A the whole square. So இதுலேயும் காட் ஏ இருக்குது, இதுக்கு பதிலாகவும் 1 பை டேன் ஏன்னு போட்டுக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம். 1 மைனஸ் டேன் ஏவை நான் ஒன்றும் பண்ணலை, அப்படியே வச்சுக்கிறேன், பை ஒன்னையும் அப்படியே வச்சுக்கிறேன், மைனஸ் காட் ஏவுக்கு பதிலாக மட்டும் 1 பை டேன் ஏன்னு போட்டுக்கிறேன். ஹோல் ஸ்கொயரே நான் ஒன்றும் பண்ணலை, அப்படியே தான் வச்சுக்கிறேன் ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேங்களா? ரைட். இப்போ மேலே இருக்கக்கூடிய 1 மைனஸ் டேன் ஏவை அப்படியே வச்சுக்கோங்க, பை கீழே இருக்கக்கூடிய இதை மட்டும் என்ன பண்ணிக்கலாம், கலப்பு பின்னத்தை தகா பின்னமாக மாற்றிக்கலாம். மாற்றுறதுக்கு எப்படி பண்ணணும், இதால் இதை பெருக்கணும். 1 into tan A tan A, அதுலேருந்து இந்த ஒன்றை கழிக்கணும். அப்போ டேன் ஏ மைனஸ் 1 by tan A.
the whole square. சரிங்களா? ரைட். இப்போ பாருங்களேன், போன கணக்கில் இதே இதே அடித்தோம்ல, அது மாதிரி இதே இதே அடிக்க முடியுமானா அடிக்க முடியாது. இப்போ ஏன் அப்படின்னா இங்கே 1 மைனஸ் tan ஏன்னு இருக்குது, இங்கே tan A minus 1ன்னு இருக்குது. ஸோ அப்போ ஒன்று இதை இதாக மாற்றணும், அல்ல இதை இதாக மாற்றணும். நான் என்ன பண்ண போகிறேன், இதுலேருந்து ஒரு மைனஸை வெளியில் எடுத்துட்டா எனக்கு இது எப்படி மாறும்னா tan A minus 1ன்னு மாறிடும். இதுலேருந்து மைனஸை வெளியில் எடுத்துட்டா tan பெருக்கி பாருங்கள், இது ஆன்சராக பாருங்க. Minus into tan A minus tan A minus into minus plus 1ன்னு கிடச்சிருச்சு. பை கீழே இருக்கிறதெல்லாம் அப்படியே வச்சுக்கோங்க, tan A minus 1 by tan A the whole square. இப்போ இந்த tan A minus 1 tan A minus 1 அடிச்சிடலாம். மீதி என்ன இருக்குது? மைனஸை ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு, கீழே இருக்க tan A மேலே போகும்போது 1 பை tan A மேலே போகும்போது tan ஏன்னு வரும். அப்போ tan A the whole square. அப்போ இதுக்கு tan square ஏன்னு ஆன்சர் வந்துடும். ஸோ அப்போ LHS equal to RHS. அவ்வளோதான். புரியுதுங்களா? Thank you.